பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அழகு ஏழு வகை கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி இரண்டில் ஏழாம் கணக்கு பார்க்கலாம் ஒய்ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று என்ற வளைவரைக்கு எக்ஸ் பிளஸ் இரண்டு ஒய் சமம் ஆறு என்ற கோட்டிற்கு இணையாக உள்ள தொடு கோடுகளின் சமன்பாட்டை காண்க என கேட்கப்பட்டுள்ளது ஏற்கனவே போட்டது போலதான் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளைவரையின் சமன்பாட்டை வகையிட்டு சாய்வு கணக்கிட்டுக்கலாம் அடுத்து நேர்கோட்டின் சமன்பாட்டிலிருந்து சாய்வு கணக்கிடலாம் தேவையான சமன்பாடு தொடுகோட்டின் சமன்பாடானது நேர்கோட்டின் சமன்பாட்டிற்கு இணை என்பதால் நேர்கோட்டின் சாய்வு என்னவோ அதுதான் தொடுகோட்டின் சாய்வாகவும் எடுத்துட்டு சமன்பாடுகள் கணக்கிடணும் முதல்ல வளைவரையின் சமன்பாடு ஒய்ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை என்னென்னா யூ வி என்ற வகையீட்டை பயன்படுத்துகிறோம் யுபை வி வகையீட்டு சூத்திரம் என்னென்னா வி யூ டேஷ் மைனஸ் யூ வி டேஷ் பை v ஸ்கொயர் ஆகும் இப்போ இதை வகைப்படுத்தலாம் வகைப்படுத்தும் பொழுது மதிப்பு எம் என்பது சாய்வு டிஒய் dx ஆகும் வி யூ டேஷ் மதிப்பு X, மைனஸ் ஒன்று பெருக்கல் யூடாஸ் எக்ஸை தொகுதிய அதாவது தொகுதியை வகையிடுறோம் எக்ஸின் வகையீடு ஒன்று ஒன்றின் வகையீடு பூஜ்ஜியம் ஆகிடும் மைனஸ் யூ எக்ஸ் பிளஸ் ஒன்று பெருக்கல் பி வின் மதிப்பானது 1 1 ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடும் எக்ஸின் வகையீடு ஒன்று பை பகுதி மதிப்பானது வி ஸ்கொயர் v மதிப்பானது எக்ஸ் ஒன்று ஒரு ஹோல் ஸ்கொயர் எம் என்பது இதை பெருக்கலாம் ஒன்றால் எக்ஸ் மைனஸ் ஒன்றை பெருக்கும் பொழுது எக்ஸ் மைனஸ் ஒன்று மைனஸாக ஒன்றால் பெருக்கும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் சாய்வி எம் என்பது எக்ஸ் மைனஸ் ஒன்று மைனஸாக பெருக்கும் பொழுது மைனஸ் எக்ஸு மைனஸ் இன்டூ ப்ளஸ் மைனஸ் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸு மைனஸ் எக்ஸ் பூஜ்ஜியம் ஆகிடும் எம் மீன் மதிப்பானது மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கூட்டிக்கிட்டோம்னா மதிப்பு மைனஸ் இரண்டு பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை 1 வளைவரையின் சமன்பாட்டை சாய்வு எம்ஏ இரண்டுன்னு நம்ம எடுக்கலாம் அடுத்து நேர்கோட்டின் சமன்பாடு நேர்கோட்டின் சமன்பாடானது எக்ஸ் பிளஸ் ஒய்இ எக்ஸ் பிளஸ் இரண்டு ஒய் சமம் ஆறு ஒரு நேர்கோட்டின் சமன்பாட்டிலிருந்து சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை எம்ஏ ஈக்குவல் மைனஸ் எக்ஸின் கேளு பை கேளு திரும்ப திரும்ப எதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் கேளு எம் என்பது எக்ஸின் கெழுவானது ஒன்று ஒய்யின் கெழுவானது இரண்டுன்னு இருக்குது எனவே சாய்வு எம்என் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை இரண்டு ஆகும் தேவையான தொடுகோடானது இந்த நேர்கோட்டிற்கு இணை என்பதால் இதுதான் நமக்கு தொடுகோட்டின் சாய்வாகவும் அமையும் எனவே இந்த சாய்வின் மதிப்பை எம்மள பிரதியிடலாம் சாய்வின் மதிப்பை எம்மள பிரதியிட்டோம்னா புள்ளி தெரிஞ்சிடும் எம் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று பை இரண்டு என இரண்டில் பிரதியிட இரண்டில் கிடைக்கக்கூடிய மதிப்பானது மைனஸ் ஒன்று ரூபை இரண்டு வலதுபுற மதிப்பு மைனஸ் இரண்டு பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் மைனஸ் இருபுறமும் கேன்சல் ஆகிடும் இப்போ ஒன்று ரூபாய் இரண்டு பெருக்கல் இரண்டு பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் இருபுறமும் டிரான்ஸ்மல்டபிள் பண்ணிட்டோம்னா ஒன்று பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் இது ரெண்டையும் பெருக்கிக்கலாம் அடுத்து இரண்டு பெருக்கல் ரெண்டை பெருக்கிறோம் எனவே எக்ஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் சமம் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு இருபுறமும் வர்க்கம் மூலம் எடுக்கும் பொழுது இடதுபுறம் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடு எக்ஸ் மைனஸ் ஒன்று வலதுபுறம் வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ரூட் நான்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் குறியை கொடுப்போம் நான்கின் வர்க்க மூல மதிப்பு ரெண்டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு இரண்டு பெருக்கல் இரண்டின் மதிப்பானது நான்கு இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டுன்னு ஒரு மதிப்பு இருக்கும் மைனஸ் இரண்டுன்னு ஒரு மதிப்புகள் கொடுக்கலாம் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ஒன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஆர் ம ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டு இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் இரண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸின் மதிப்பானது மூன்று எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் இரண்டு என எடுக்கும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று எக்ஸ் மூன்று ஒரு மதிப்பு அடுத்து எக்ஸ் இன் மற்றொரு மதிப்பு என்ன கிடச்சிருக்குது மைனஸ் ஒன்று இந்த எக்ஸின் மதிப்புகளை வலைவரையில் பிரதியிட்டு y ஒய்யின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம் எக்ஸ் ஈக்குவல் மூன்று என ஒன்றில் பிரதியிட சமன்பாடு ஒய்யானது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இப்போ மூணு ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று மூன்று மைனஸ் ஒன்று ஒன்று ப்ளஸ் மூன்று மதிப்பு நாலு மூன்று மைனஸ் ஒன்று இரண்டு ஓர் ரெண்டு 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 நாலு மதிப்பானது இரண்டு ஒய்யன் மதிப்பு இரண்டு ஆகும் இதேபோல் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடலாம் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று என அதே வலைவரையின் சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது பிரதியிட ஒய்யன் மதிப்பானது மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை பகுதி மதிப்பானது மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று தொகுதி பூஜ்ஜியம் பை மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு பூஜ்ஜியம் ஆகும் ஒய்யின் மதிப்பு பூஜ்ஜியம் எனவே புள்ளிகளை எழுதிடலாம் தேவையான புள்ளிகள் தேவையான புள்ளிகள் முதல் மதிப்பு மூன்று என பிரதையிடும் பொழுது ஒய்யின் மதிப்பு இரண்டு மற்றும் மைனஸ் ஒன்று என பிரதி இடும் பொழுது ஒய்யின் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகும் இந்த இரு புள்ளிகளிலும் தொடுகோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம் முதல் மதிப்பு மூன்று இரண்டு என்ற புள்ளியில் தொடுகோட்டின் சமன்பாடானது தொடுகோட்டின் சமன்பாட்டிற்கு உண்டான நிபந்தனை y minus y1 சமம் m பெருக்கல் x minus x1 சாய்வும் ஒரு புள்ளியும் தெரியும் பொழுது தொடுகோட்டின் சமன்பாடு ஒய் மைனஸ் ஒய் ஒன்னின் மதிப்பானது இரண்டு சாய்வு எம்என் மதிப்பானது என்னானு கணக்கிட்ருக்குறோம் மைனஸ் ஒன்று ரூபை இரண்டுன்னு கணக்கிட்ருக்குறோம் அதை பிரதி எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்பது மூன்று இதை ரெண்டாவது இடதுபுறம் பெருக்கும் பொழுது ரெண்டு பெருக்கல் ஒய் மைனஸ் இரண்டு ஒய் மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் குறியுதா மைனஸ் எக்ஸ் மைனஸ் மூன்று இரண்டு ஒய் மைனஸ் இன்டூ ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் எக்ஸு மைனஸ் இன் டூ மைனஸின் மதிப்பானது ப்ளஸ் மூன்று அனைத்து உறுப்புகளையும் இடதுபுறமே புறமே வைக்கிறப்ப மைனஸ் எக்ஸ் இடதுபுறம் வரப்ப பிளஸ் எக்ஸ் நாகு பிளஸ் ரெண்டு ஒய் மைனஸ் நான்கு பிளஸ் மூன்று இடதுபுறம் வரப்ப மதிப்பு மைனஸ் மூன்று எனவே எக்ஸ் பிளஸ் இரண்டு மைனஸ் மைனஸ் நான்கு மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஏழு சமம் பூஜ்யம் ஆனது ஒரு தொடுகோட்டின் சமன்பாடு மற்றொரு தொடுகாட்டி சமன்பாடு வேணும் அப்படிங்கிறப்ப மற்றொரு புள்ளிய பிரதியிடலாம் மற்றொரு புள்ளியானது மைனஸ் ஒன்று கம பூஜ்ஜியம் இந்த புள்ளிய பிரதியிடலாம் என்ற புள்ளியில் தொடு சமன்பாடு இதே மதிப்புகளை வலது புற மதிப்பு எம்இன் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை இரண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னின் மதிப்பு பூஜ்யம் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் மதிப்பு தான் மைனஸ் ஒன்று அப்ப இடதுபுற மதிப்பு ஒன்று ஒய்யி மைனஸ் ஒன்னு பெருக்கல் மைனஸ் ஒன்று ரெண்டாவில் இடதுபுறம் பெருக்கும் பொழுது இரண்டு ஒய் மைனஸ் ஒன்றால் பிறக்கும் பொழுது மைனஸ் இன் ப்ளஸ் மைனஸ் எக்ஸு மைனஸ் இன் ப்ளஸ் மைனஸ் ஒன்று இடதுபுறம் மதிப்பை கொண்டு வரப்போ மைனஸ் எக்ஸு ப்ளஸ் எக்ஸுன்னாயிடும் ப்ளஸ் ரெண்டு ஒய் மைனஸ் ஒன்று இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் ஒன்று சமம் பூஜ்ஜியம் என்பது தேவையான தொடுகோடுகளின் சமன்பாடுகள் ஆகும் தேங்க்யூ